நீ நீடு வாழ வேண்டும்.
நீ நீடு வாழ வேண்டும்.
வானம் தீண்டும் தூரம்.
வானம் தீண்டும் தூரம்.
நீ வளர்ந்து வாழ வேண்டும்.
நீ வளர்ந்து வாழ
அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், பரிவு வேண்டும், எட்டு தெங்கும் புகழ வேண்டும், எடுத்துக்காட்டு ஆக வேண்டும், உலகம் பார்க்க உனது பெயரை தாளில் எழுத வேண்டும், சர்க்கரை தமிழ் அள்ளி தாளாட்ட நான் சொல்லி வாழ்த்துகிறேன். பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இந்த பாடல் அழகா அண்ணன் பாடுவார். இப்போ அடுத்தது அண்ணன் பாடுவார்.
இல்லை வந்து இது ஒரு தாலாட்டு நாள் வாழ்த்து. இப்போ ஒரு 2 கோடி தமிழர்கள் இந்த பாடலை வந்து உலகம் நெடுக தங்களுடைய குழந்தைகளுக்கும் தங்களுடைய உறவுகளுக்கும் பாடிக்கொண்டிருக்கிறார்கள். இப்போ நான் பாடுற அந்த குழந்தைக்கு நம்ம எல்லாருமே வாழ்த்தலாம். நான் ஒன்றும் பாடகன் கிடையாது. இங்கே வந்து நம்ம சமர்ப்பா குழுவினர்கள் வந்து அவ்வளோ அழகாக பாடிட்டு போயிருக்காங்க. பாடட்டுமா குழந்தைகள்? நான் சொல்ல சொல்ல நீங்களும் பாடலாம். நீண்ட நீண்ட நான் ஒரு வரி பாடிடுறேன், அப்புறம் நீங்கள் சொல்லுங்க. இது ஒன்றும் பெரிய பாடல் இல்லை. அது முதல்ல இசையமைப்பாளர் வந்து ஒரு கர்நாடக இசை இதெல்லாம் போட்டிருந்தாரு. அதெல்லாம் வேண்டாம், இது என்னுடைய குழந்தைகளுக்கான பாடல். எனவே அந்த எளிமையான ஒரு மெட்டு நான் சொல்கிறேன், அந்த மெட்டிலே போடுங்க அப்படின்னு சொல்லி தான் அதை போட்டோம். அது எளிமையாக நம்ம பாடலாம். நான் சொல்கிறேன், எல்லாருமே பாடுங்க, பெரியவங்களும் கூட பாடலாம். நீண்ட நீண்ட காலம்
நீண்ட நீண்ட காலம்
நீ நீடு வாழ வேண்டும்.
நீ நீடு வாழ வேண்டும்.
நீண்ட நீண்ட காலம்
நீண்ட நீண்ட காலம்
நீ நீடு வாழ வேண்டும்.
நீ நீடு வாழ வேண்டும்.
வானம் தீண்டும் தூரம்
வானம் தீண்டும் தூரம்
நீ வளர்ந்து வாழ வேண்டும்.
நீ வளர்ந்து வாழ வேண்டும்.
அன்பு வேண்டும், அறிவு வேண்டும்.
அன்பு வேண்டும், அறிவு வேண்டும்.
அன்பு வேண்டும், அறிவு வேண்டும்.
அன்பு வேண்டும், அறிவு வேண்டும்.
பண்பு வேண்டும், பரிவு வேண்டும்.
பண்பு வேண்டும், பரிவு வேண்டும்.
பண்பு வேண்டும், பரிவு வேண்டும்.
பண்பு வேண்டும், பரிவு வேண்டும்.
எட்டு திக்கும் புகழ வேண்டும்.
எட்டு திக்கும் புகழ வேண்டும்.
எடுத்து காட்டு ஆக வேண்டும்.
எடுத்துக்காட்டு ஆக வேண்டும்.
உலகம் பார்க்க உனது பெயரை
உலகம் பார்க்க உனது பெயரை
நிலவு தாளில் எழுத வேண்டும்.
நிலவு தாளில் எழுத வேண்டும்.
சர்க்கரை தமிழள்ளி
சர்க்கரை தமிழள்ளி
தாலாட்டு நான் சொல்லி
தாலாட்டு நான் சொல்லி
வாழ்த்துகிறோம்.
பிறந்த நாள் வாழ்த்துகள். பிறந்த நாள் வாழ்த்துகள். இனிய பிறந்த நாள் வாழ்த்துகள். வாழ்த்துங்க.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.